சென்னையில் இன்று அதிகாலை நிலவிய கடும் பனிமூட்டம் காரணமாக தொடர்வண்டி சேவைகள் பாதிக்கப்பட்டன. தமிழக பகுதிகளில் இருந்து வடகிழக்கு பருவமழை விலகியதன் எதிரொலியாக சென்னையில் பனிமூட்டம் நிலவும் என வானிலை ஆய்வு நடுவம் அறிவித்திருந்தது. இந்நிலையில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று அதிகாலை முதல் கடும் பனிமூட்டம் காணப்பட்டது. குறிப்பாக சென்னையின் மைய பகுதிகளான எழும்பூர், பிராட்வே, கிண்டி, நுங்கம்பாக்கம் பகுதிகளில் அதிகாலை முதலே கடும் பனிமூட்டம் நிலவியது. இதனால் தொடர்வண்டி சேவைகள் ஒரு மணி நேரத்துக்கு மேல் தாமதமடைந்தன. இதேபோல வானூர்தி சேவையும் பாதிக்கப்பட்டது. அண்ணா சாலை, பூந்தமல்லி நெடுஞ்சாலை மற்றும் காமராஜர் சாலைகளில் பனிப்பொழிவு காரணமாக ஊர்தி ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டபடி சென்றனர். புறநகர் பகுதிகளான தாம்பரம், கூடுவாஞ்சேரி, ஊரப்பாக்கம், செங்கல்பட்டு வரையிலான பகுதிகளில் கடும் பனிமூட்டம் நிலவியது. இதனால் மின்சார தொடர்வண்டிகளும் தாமதமாக இயக்கப்பட்டன.